தமிழ்நாட்டுக்கும் தெலுங்கு மக்களுக்கும் எப்பவுமே ஒரு நட்புறவு இருக்கு, சரிங்களா? தயவு செய்து கேட்டுக்கிறேன், நீங்க இந்த இடத்துல இல்ல, ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு கொண்டு இருந்தால் இப்ப நான் இங்க விழுந்தது உங்க காலில் விழுந்திருக்கேன் சார்.
santhanam படத்திற்காக கூல் சுரேஷ் பவன் கல்யாண் காலில் விழுந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது santhanam நடிப்புல அடுத்த திரையரங்குல வரக்கூடிய படமா DD next level அப்படின்ற படம் இருக்கு. இந்த படத்துல கிசா ஃபார்ட்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் ஒரு பக்தி பாடலுடைய டியூன்ல இருக்கிறதாகவும் இது கடவுளையும் ஆன்மீகத்தையும் அவமதிக்கக்கூடிய செயலா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த படத்தை தடை செய்யணும்னு ஜனசேனா கட்சியினர் புகார் அளிச்சிருக்காங்க. இந்த புகாரை வாபஸ் செய்யணும் அப்படின்றதுக்காக DD next level திரைப்படத்தின் பட ப்ரொமோஷன்ல கூல் சுரேஷ் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு. சோ அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
என் நண்பன் santhanam அவர்கள் நடித்துள்ள படம் DD next level நாளை மறுநாள் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு பல எதிர்ப்புகள். இந்த நேரத்துல ஜனசேனா கட்சியின் தலைவர் திரு பவன் கல்யாண் சார், உங்ககிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறேன். என் நண்பன் santhanam அவர்கள் எப்படி சந்தனம் வாசனையோடு இருக்குமோ அதே மாதிரி தான் என் நண்பன் santhanam அவர்களும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் இருந்து அவ்வளவு ஒரு ஒரு நல்லவன் அப்படின்றத நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா நான் கூட இருந்து பார்த்தாலே அப்படிப்பட்டவர். அது மட்டும் இல்ல, santhanam வந்து மிகப்பெரிய ஆன்மீகவாதி, சரிங்களா? மிகப்பெரிய ஆன்மீகவாதி santhanam அவர்கள். காலையில அப்ப அதாவது santhanam கூட இருக்கவங்களுக்கு தெரியும், அவரோட கார்ல வந்து எவ்வளவு சாமி போட்டோ இருக்கும், வேப்பல இருக்கும், எல்லாமே நானும் கண் கூட பார்த்தாலே santhanam கூட இருக்கவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதனால எப்பவுமே சாமியை இழிவுபடுத்துபவர் சந்தானமே இல்லை, புரியுதுங்களா? அப்படி சாமிக்கு ஏதாவது தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு இடையூறுகளோ வேற ஏதாவது பேச்சு நடந்தால் முதல் முறையாக மட்டுமல்ல எப்பவுமே குரல் கொடுப்பவர் santhanam தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகவாதி santhanam அவர்கள். அந்த நடிகர் santhanam அவர்கள் நம்ம DD next level அந்த படத்துல ஒரு சாங் ஒன்று வந்திருக்கு. அந்த சாங் வந்து தடை செய்யணும், படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் சார் உங்க ஜனசேனா கட்சியை சேர்ந்தவங்க சில இடையூறுகள் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும் பவன் கல்யாண் சார், நீங்க ஒரு ஒரு தடவையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லுவீங்க, நான் வந்து தமிழ் மண்ணில் தான் வளர்ந்தேன், தமிழோட பேசிதான் நான் வளர்ந்தேன், நான் படிச்சது தமிழ்நாட்டில தான் அப்படின்னு சொல்லி நீங்க பல தடவை சொல்லியிருக்கீங்க பவன் கல்யாண் சார். அது மட்டும் இல்ல, நீங்க வந்து சினிமாவில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை எடுத்து வெளியிடுறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது. அதனால உங்கள்கிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நீங்க ஒருவேளை இந்த படத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக என் நண்பன் santhanam கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு ஷோ ஒன்று போட சொல்றேன் சார். நீங்க பார்த்த பிறகு கூட நீங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லலாம். ஏன்னா நீங்க ஒரு நடிகர், நடிகராக இருப்பதனால் உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு படத்தை வெளியிடுறதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அப்படின்றது. அதனால இந்த கஷ்டத்தை என் நண்பன் santhanam அவர்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்ற தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் சார். அது மட்டும் இல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில் உள்ளவங்க திருப்பதிக்கு வரக்கூடாது அப்படின்னு. சார், சாமின்றது எல்லாருக்குமே பொதுதான் சார், பூமின்றது எல்லாருக்குமே பொதுதான் சார். அந்த சாமியையும் பூமியையும் யாருமே தடுக்க முடியாது சார். நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் வீட்டுல வந்து பெருமாள் போட்டோ வச்சு சாமி கும்பிடுவான், புரியுதுங்களா? வசதி உள்ளவங்க திருப்பதிக்கு போய் கும்பிடுவாங்க, என்ன மாதிரி வசதி இல்லாதவங்க வீட்டுல வச்சு சாமி கும்பிடுவான். ஆனால் பெருமாள் என்பவர் எல்லாருக்குமே பொது சொத்து சார். அது நீங்க தான் வரணும், நாங்க தான் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது சார் அது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, நீங்க பல கோயில்களுக்கு போயிருக்கீங்க, நீங்க பண்ண விஷயங்களை நான் வீடியோல பார்த்துட்டு தான் சார் இருக்கேன். தயவு செய்து சார், இந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு பிரிவினை வேணாம் சார். தமிழ்நாட்டுக்கும் தெலுங்கு மக்களுக்கும் எப்பவுமே ஒரு நட்புறவு இருக்கு, சரிங்களா? தயவு செய்து கேட்டுக்கிறேன், நீங்க இந்த இடத்துல இல்ல, ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு கொண்டு இருந்தால் இப்ப நான் இங்க விழுந்தது உங்க காலில் விழுந்திருக்கேன் சார். ஏன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, உங்களுடைய காலில் விழுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், புரியுதுங்களா? ஒரு சாமியோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன், ஒரு பெருமாளோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன். அதனால என் நண்பன் santhanam அவர்கள் நடித்துள்ள இந்த DD next level இந்த படத்திற்கு நீங்க தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார், சரிங்களா? இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எப்பவுமே கூல் சுரேஷ் இருக்கிற இடம் ரொம்ப ஒரு ஒரு குதூகலமா இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேச வேண்டிய சூழ்நிலை. காரணம், என் நண்பனுக்கு, என் உயிர் நண்பனுக்கு, அந்த படத்துல வேலை செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்க கண்டிப்பாக குரல் கொடுப்பான் இந்த கூல் சுரேஷ். இந்த நேரத்துல பவன் கல்யாண் சார், ஜனசேனா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோளா கேட்கிறேன். நீங்க படம் பாருங்க, படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். டிடி நெக்ஸ்ட் லெவல்ல நம்ம சாமியை பத்தி எதுவுமே ஒரு இதுவா பேசல, பாடல, அது ஜஸ்ட் ஒரு பாடல். இப்ப உங்களுக்கு தான் தெரியுமே. தவறாக இருந்தால் இந்த DD next level அந்த டீம் சார்பாக உங்கள்கிட்ட நான் மனப்பூர்வமான தயவு செய்து சார், தயவு செய்து நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க சினிமா கலைஞர், உங்களுக்கு எல்லாமே தெரியும். எனக்கு அழுக வருது, ஆனா அழுதனா அதையும் சொல்லிடுவாங்க, ஏதோ சினிமாக்கா ஏதோ பண்றான் போலப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க.
சரியாயிரும் சுரேஷ், சரியாயிரும், சரியாயிரும், சரியாயிரும். அதெல்லாம் ரிலீஸ் ஆயிரும்.
நன்றி, நன்றி சார். கண்டிப்பா கண்டிப்பா நல்லது நடக்கும், கண்டிப்பா நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும்.